Praise the Lord. இன்றைய நாளுக்கான தேவ வார்த்தை: அவர் என் கால்களை மான்களுடைய கால்களைப் போலாக்கி என்னுடைய உயர் ஸ்தலங்களில் என்னை நிறுத்துகிறார். சங்கீதம் 18:33. வாங்க, இப்போ இந்த வசனத்தின் மூலமா தேவன் நம்ம கிட்ட என்ன சொல்றாருன்னு உள்ளதை நம்ம பார்க்க போறோம். இந்த வசனத்துல பாருங்க, என்னெல்லாம் இருக்கு பாருங்க. இந்த வசனத்துல நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். பலம், துணிவு, தேவனுடைய பாதுகாப்பு, வெற்றி, இது இத்தனையும் இந்த வசனத்துல அடங்கியிருக்கு. ஃபர்ஸ்ட்டு மான்களின் கால்கள்னா என்னென்ன பார்த்துடலாமா? மான்கள் சாதாரணமாக மலை உச்சிகளில் இருக்கும், குன்றுகளில் இருக்கும், மனிதர்கள் போக முடியாத இடங்களில் கூட ஓடி குதித்து போகும். அதோட கால்களில் ரொம்ப வலிமையானவை. அது அதோட எப்படின்னா அதுக்கு சமநிலை குறையாதவை. அதுக்கு எந்த இடத்துலையும் போகிறதுக்கு பயமே கிடையவே கிடையாது. அதாவது மான் எங்கும் சரியாமல் தடுமாறாமல் நிமிர்ந்து நிற்க முடியும். அதே போலதான் தேவன் நம்மை பலவீனம் இல்லாத தைரியமுள்ள உயர்வுகளுக்கு பொருத்தமானவர்களாக மாற்றுவார். எப்படி பாருங்க, அவர் நம்மளை பலவீனம் இல்லாமல் நமக்கு தேவையான உயர்வுகளுக்கு போறதுக்கு பொருத்தமானவர்களாக நம்மளை மாற்றுவார். தாவீதின் சூழ்நிலையை யோசிச்சு பாருங்க. இந்த வசனத்தை தாவீது அவர் சொல்லும்போது அவர் ராஜாவாக இல்லை, துன்பத்தில் இருந்தார். அவருக்கு நிறைய எதிரிகள் இருந்தாங்க. அவருடைய அனுபவம் ரொம்ப கடினமாக இருந்திருக்கும். ஆனால் அவருக்கு ஒன்னே ஒன்று தெரியும், இந்த சூழ்நிலையை தேவன் மாற்றுவார்னு தெரியும். அதனால தான் அவர் சொல்லியிருக்காரு, அவர் என் கால்களை மான்களின் கால்களை போல் ஆக்குகிறார். அது மட்டுமல்ல, நான் உயர்ந்த இடங்களில் நிற்கும்படி செய்வார். அப்போ பாருங்க, அதாவது அன்று நான் பள்ளத்தாக்கில் இருந்தாலும் நாளை தேவன் என்னை உயரத்துக்கு அழைத்து செல்வார்னு உள்ள விஷயம் தாவீதுக்கு தெரிஞ்சிருக்கு. தேவனுடைய வேலை நம்மளை உயர்த்துவது. அது நம்ம எல்லாருக்கும் பொருத்தமான வசனம். சிலர் வாழ்க்கையில் பயத்தால் நிற்கிறீங்க, சிலர் வேலையில் பிரச்சனைகளால் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, சிலர் தோல்வியால் கீழே விழுந்துட்டேன்னு நினைக்கிறீங்க, சிலர் என்னால் முடியாது என்று ரொம்ப கஷ்டப்படுறீங்க. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், உன் கால்களை நான் வலுப்படுத்துவேன், உங்க கால் இனி தடுமாறாது, நீங்க இனி கீழே விழ மாட்டீங்க. மனிதர்கள் சொல்லுவாங்க, உனக்கு இது இந்த இடத்துக்கு நீ போக முடியாது, இந்த இது உனக்கு சாத்தியம் இல்லை. ஆனால் நீங்க போகவே முடியாதுன்னு நினைக்கிற இடத்துக்கு தேவன் உங்களை கொண்டு போய் நிற்க வைக்க போறார். இதை நீங்க எப்பவுமே விசுவாசமாக இதை அறிக்கை செய்ய ஆரம்பிங்க.
அதே மாதிரி உயர்ந்த இடங்கள்னா என்னது? ஆசீர்வாதமான நிலை, வளர்ச்சி, ஆன்மீக உயர்வு, தேவனின் சித்தத்தில் நடப்பது, இது எல்லாமே நம்மளோட உயர்வு தான். இன்று நாம் வேலைவாய்ப்புக்காக காத்திருக்கலாம், ஆரோக்கியத்துக்காக காத்திருக்கலாம், குடும்ப அமைதிக்காக காத்திருக்கலாம். எல்லாவற்றிலும் தேவன் நமக்கு வெற்றியை தருவார். எதுவாக இருந்தாலும் கர்த்தர் உங்களை உயர்த்துவார், உங்களை தகுதி உள்ளவர்களாக மாற்றுவார். சின்ன ஒரு ஜெபம் பண்ணுவோம். ஏசப்பா, இன்று நாங்கள் பலவீனமாக இருந்தாலும், ஏசப்பா எங்களால் முடியாத உள்ள சுச்சுவேஷனில் இருந்தாலும், தேவனே நாங்கள் தடமாறாதபடி எங்களை நிலைநிறுத்துங்க. எங்களுக்குரிய ஸ்தானத்தில் எங்களை கொண்டு போய் சேர்க்க போகிறீங்க, அதுக்காக ஸ்தோத்திரம். எங்களை நீங்கள் தடுமாற விட மாட்டீங்கன்னு நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்களை உயர்ந்த நிலைக்கு நீங்கள் கொண்டு வர போகிறீங்கன்னு உள்ளதை விசுவாசிக்கிறோம். அதுக்கு நாங்கள் இப்போவுமே நன்றி சொல்கிறோம். மீட்பு மூலம் இந்த சிறு ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.